ஐயோ மிக ஆபத்தான மிருகம்.
இளைஞல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன பின்னாடி வந்து இடிக்கிற முகரைய பாரு.
ஏய்
ஏ புண்ணாக்கையா திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்க, வந்து பொம்பளை பிள்ளை இடிச்சுக்கிட்டு இருக்க. நீலாம் மனுஷனா நீனு? ஆ, வாய் அகலமா வச்சிருந்தா மட்டும் போதாது, கொஞ்சமா அறிவு சூடு சொர்ணா மான வெக்கோ ரோசா ஏதா இருக்கணும். மனுஷனா நீனு? என்னத்தையா திங்கிற நீனு? சோத்தை தானே திங்கிற, சோத்தை விட்டு வேற எதையும் திங்கிறியா? அறிவுறு வச்சுக்கால அவிச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா? இருந்தா சொல்ல மாட்டான் அவன். போமா நீ வேற.
எல்லாம் டான்ஸா ரெவிட முடியலடா அவளுக்கு. அது ஒண்ணு பேச விட்டு பேசுறாள்டா. அது
ஏ கேன பயல முகரைய பாரு, முகரைய பொத்துடா வாய.
எருமாலா என்ன
உன்னை வாயை திறக்க சொன்னாங்களா?
யாரு?
ஏய் உமா, ஏய் ஏய் என்னடா என்னடா என்ன ஏய் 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 என்னடா
என்ன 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 வச்சிருக்க? என்ன என்ன என்னடா வெண்ண? என்னடா என்னடா என்னடா?
ஏய் இஞ்சாரு என்கிட்ட மோதி பாரு, என் தம்பிட்ட எதுக்கு பாரியா?
பிச்சு புடிய பாத்துக்க.
ஏ செய்ய
ஏய் அறுத்து புரிய அறுத்து.
ஏ நோனி சி ராணி ஏய்
ஏய் யார பார்த்து நோனின்ற? யார பார்த்து யார் நோனிங்கிற? யார பார்த்து நோனிங்கிற? போட்டு ஜொரிச்சு போந்தாச்சு. சாமான்லாம் அத்து புரிய அத்து.
இப்படி செய்யாத, இப்படி திருப்பி ஒரே குத்து சோலி முடிஞ்சு போச்சு.
இஞ்சாரு
அப்படி செய்யக்கூடாது ஜெயபிரியா. இப்படி இப்படி குத்தணும் ஜெயபிரியா.
அப்படி குத்த கூடாது, இப்படி குத்தணுக்கா.
ஏ நெசமால குத்தி விட்டாரு.
இல்ல ஜெயபிரியா, இப்படி குத்தணும் ஜெயபிரியா. ஆனா இப்படி இல்ல ஜெயபிரியா, இப்படி குத்தணும் ஜெயபிரியா. ஏ
ஏ செய்ய வரியா? கொஞ்சம் அவரியாத்துக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன ஏ ராணி மிரட்டியல நான் நீங்க வச்ச ஆளா நான் கேட்கிறேன்.
ஏ சாலா,
நாங்க வச்ச ஆளுதானா நீங்க?
நான் ஆளு தாண்டாவா?
ஏ நாங்க வச்ச ஆள் தான்டா வெண்ண. ஆமா ஆமாடா.
ஏ ஒரு ஆம்பளையே ஆளு தாண்டாவா?
ஏ ஆமாடா, நாங்க வச்ச வெண்ண தான்டா.
கண்ணாடே கண்ணாடே.
நில கண்ணாடி, முளை கண்ணாடி,
ஏய் மூதேவி, நில கண்ணாடி மூதேவி.
டேய் வர வா வாடா வாடா.
நில கண்ணாடி, நில கண்ணாடி, முளை கண்ணாடி, நில கண்ணாடி, நில கண்ணாடி.
டேய் டேய் நில கண்ணாடி சொன்ன மாதிரி தெரியலையே.
மைக்ல மைக்ல
இந்த மைக்.
நல்லா தெரியுதாண்டு பாருங்க கண்ணாடி.
டே மொகரே பாரு, எங்க வச்சு காமிட்டு என்ன மூஞ்சில வச்சு காட்டியா?
டேய் முகம் மேல இருக்குடா.
ஏன் மூஞ்சில வைக்கிறதா இங்க கொண்டாந்து வைக்கிற?
பணிஞ்சு.
அதுல
நில கண்ணாடி நில கண்ணாடி.
ஆ ஆத்தா
ஏய் எங்க காட்டுற, எங்க காட்டுற? அதையும் ஒழுங்கா காட்டுறியா நீனு?
அம்மா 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 அவர் அம்மா அவர்
இந்த அவனுக்கு போய் காட்டு.
முளை கண்ணாடி,
கண்ணாடியா?
அவன் தான் தேடி இருக்கேன், அவனுக்கு கொண்டு போய் காட்டு.
நில கண்ணாடி, முளை கண்ணாடி,
மூதேவி, நில கண்ணாடி.
தலைவா
நில கண்ணாடி. கண்ணாடி வாங்குறீங்களா?
நான் கண்ணாடி
நானமனு குடுரை பத்தி
அண்ணே, எங்களுக்கு கண்ணாடி கிடைக்குமா?
உங்களுக்கு ஆம்பளை ஆளு கண்ணாடி விற்க மாட்டேன்.
யா
நம்ம வியாபாரம் பூரா பொம்பளை ஆளுகளுக்கு.
திட்டிக்கிட்டு ஐயோ
மசுறு வியாபாரம் பார்த்தது இப்போ பார் கரெக்ட் பண்ணி இருக்கிறதா.
அத்தா அத்தா கண்ணாடி வாங்குறீங்களா?
ஏ கண்ணாடி எதுக்கு எனக்கு?
நம்மள பேச விட மாட்டேன்.
இவன் கூட்டிட்டு வந்த ஆள் தான் இங்க வாரியா.
அப்புறம் எதுல பாப்பீங்க? எதுலங்க?
எதுல பாப்பீங்க ஐயா?
எதுல கண்ணாடி பாப்பீங்க? முகத்தை பாப்பீங்க.
கண்ணாடியா?
ஆட மொட்டை நாக்கு முண்டை, என்னையா சொல்லி தொலைஞ்சேப்ப?
எதுல பாப்பீங்க?
நீ அப்படியா கேட்ட?
ஆ எதுல பாப்ப?
ஐயோ பக்கத்துல பாம்பு.
வடக்கு மூடு ஊம்புடா.
என்னப்பா தம்பி என்ன சொன்ன? சேம்பு சொன்னியா?
சாம்பு அவன்கிட்ட பாம்பு, என்கிட்ட இருப்பது சாம்பு. நீ புடிச்சுக்கிட்டு தலையில நல்லா நுரத்து தேயிட்ட.
ஓகே ஓகே.
கண்ணாடி எவ்வளோ?
அதான என்னவோ ஏதோ நினைச்சிட்டு.
கண்ணாடி எவ்வளோ?
கண்ணாடி பத்து ரூபாய்க்கு வராது.
ஆ வேற எவ்வளோக்கு வரும்?
நீங்க கண்ணாடி விற்கிற மாதிரி ஐயா,
கண்ணாடி எவ்வளோன்னு சொல்லு சார்.
கண்ண வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
நீங்க முன்னாடி பார்க்காதீங்க கண்ணாடி.
ஆ போயா வெண்ண
இப்ப
ஐயா கண்ணாடியை வைங்க, முன்னாடி பார்க்காதீங்க.
போயாங்க. இங்க இருங்க, கண்ணாடி விற்கிறதுக்கு தானே.
ஆ கண்ணாடி
கண்ணாடி எவ்வளோ?
ஏங்க ஏங்க இந்த கண்ணாடி காசு கொடுத்தாதான் தருவீங்களா?
ஐயோ உங்களுக்கு
அப்ப எனக்கு அப்ப எனக்கு நீ சும்மா தர மாட்ட. அப்ப நான் காசு கொடுத்தாதான் தருவேன்.
அண்ணே கண்ணாடி எவ்வளோண்ணே?
கண்ணாடி நூத்தி ஐம்பது ரூபா.
என்னண்ணா எனக்கு நூத்தம்பது ரூபாய்ங்கிற?
ஏங்க என்கிட்ட பத்து ரூபா தாங்க இருக்கு.
டேய் எனக்கு நூத்தம்பது ரூபாயா?
பத்து ரூபா தான் வச்சிருக்கேன்.
ஐயோ காசை நீங்க வச்சுக்கோங்களே, காசே வேணாம், நீ காதை உள்ள வச்சுக்கவே, காதை உள்ள உள்ள.
அண்ணே அண்ணே
ஐயோ ஐயோ
அண்ணே எனக்கு கண்ணாடி எவ்வளோண்ணே?
கண்ணாடி வித்து வச்சுதுடா.
என்னடா அடே அநியாயமாட வித்து போச்சா?
ஏங்க எனக்கு எதுவாக இருந்தாலும் பெருசாக தான் ஆசைப்படுவேன். பெரிய கண்ணாடி தருவீங்களா?
உனக்கு பெருசானா நீக்கிற காரம் தான் சரியா வருவேன்.
ஏங்க பெரிய கண்ணாடி ஒரு கண்ணாடி தானே வச்சிருக்கீங்க, அந்த சின்னோன்ல என் முகம் பத்தாதுங்க. எனக்கு படந்த முகம் இல்ல.
ஐயோ ஐயா உங்களுக்கு உள்ள வச்சிருக்கேனே.
ஐயா இந்த கண்ணாடி என்ன மாடலு?
உள்ள இருக்கா?
கண்ணாடி தொடாதயா.
சரி சரி ஐயா, ஐயா எவ்வளோ எனக்கு ஒரு கண்ணாடி கொடுங்கய்யா.
ஐயா ஆம்பளைக்கு இது விற்கப்படாது, இது லேடிஸ் கண்ணாடி.
ஓ லேடிஸ் கண்ணாடியா?
ஏங்க நீங்கள் ஒரு கண்ணாடி தான் வச்சிருப்பீங்க, அது அந்த பிள்ளைக்கு கொடுப்பீங்களா எனக்கு கொடுப்பீங்களா?
ஐயோ நீ பாக்குற நேரம் உனக்கு,
மூதேவி குண்டியில் காட்டியிருக்க கண்ணாடியை போய் போ அங்கிட்டு.
என்ன என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க பாக்குற நேரம் உங்களுக்கு காமிப்பேன்.
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு யாரும் யூஸ் பண்ணாத கண்ணாடியா வேணும்.
அம்மா நீங்க யூஸ் பண்ணாத கண்ணாடி வாங்குற ரொம்ப சிரமம்.
ஏய் தெளிவா சொல்றா,
அம்மா யூஸ் பண்ணாத பொருள் எந்த பொருளுமே நீங்க வாங்க முடியாது.
இங்க இருக்கிறது எல்லாம் யூஸ் பண்ணியாச்சா கேளு.
ஐயோ எல்லாமே அலசி சேம்பு போட்டு அலசி இருக்கு.
சேம்பு போட்டு அலசியாச்சா? அது பேர் ஷாம்பு இல்லையா?
இது என்ன யூஸ் பண்ணல,
ஐயா ஐயா
அது ரொம்ப சின்னதாக இருக்கு போங்க, அதை யாருமே யூஸ் பண்ண முடியாது.
ஐயா
சின்னதா இருந்தாலும் நல்லா இருக்கா?
அது சின்னதாக இருந்தால் நல்லா இல்லை, அதுவே சின்னதாக இருக்கு, அது எப்படி நல்லா இருக்கும்?
நீங்க கண்ணாடி விற்க வந்த மாதிரி தெரியலையே.
கண்ணாடியே வேவிக்க வந்திருக்கேன்.
இல்ல நீங்க கண்ணாடி விற்க வந்த மாதிரி தெரியல.
ஹலோ ஐயோ
பேக்கில் என்ன இருக்கு?
பேக்ல என்ன இருக்கு பாருங்க.
பேக்கில் பேக்கில் என்ன இருக்கு?
பே பேக்கில் மசுறு இருக்கு.
இது எனக்கு தேவை மாட்டேனா?
என்ன மசுறு விற்கிறீங்களா?
பேக்லயா மசர் இருக்கு?
ஆ மசுறு வியாபாரம் பார்ப்பேன்.
அதானே மசுறு அங்கே போய் எப்படி இருக்கும்?
என்ன அதிசய பிறவியா?
ஐயோ சிமெண்ட் முடிய பாடுறான். ஐயோ
முகரைய பாரு, முகரைய. வந்தது வராம எதை பாக்குற?
ஐயா இந்த சிமெண்ட் மூடையை எப்படி சொல்றீங்கள?
ஐயோ ஐயோ
உள்ள கிடக்கு ரெண்டு பெரிய சிமெண்ட் மூடை. இது என்ன இது என்ன இது என்ன கம்பெனி பாருங்க.
ரெண்டு இல்லடா, ஒண்ணுதான்டா.
இது ராம்கோ
இது இது வந்து இது டால்மியா.
இல்ல, இது அரசு உண்டு.
அரசு மாதிரி தெரியல
எல்லாரும் மாலை ஓட்டிருக்க மாதிரியே எனக்கு தெரியல. இதை தான் பார்த்து பேசிட்டு இருக்கீங்க.
ஐயா, இது அரசு மாதிரி தெரியல.
தலைவா
சிமெண்ட் எதுக்கு அடிக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியலையேடா.
தலைவா
அவங்க ரெண்டு பேரும் கையெடுத்துக்கிறாங்க பாத்தியா?
ஓகே
கையடி கையடிக்காம என்ன தெரியுது உங்க ரெண்டு உங்க ரெண்டு வேத்தி மாத்தா உங்க கையில தப்பு தட்டு
ஐயா கார்த்தி
தலைவா
ஏய் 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 ஏ மைனா குஞ்சிங்க வாவே, உனக்கு இருக்கா அடிக்கணும் அடிக்கணுன்றியே,
எதுக்கு
கையிலே இருக்கு.
அதை வச்சு என்ன பண்ணுவ?
என்னத்த என்ன என்ன மயிரை கூட்டி வந்தாங்கன்னே தெரியலையே.
அடிக்குது குளிரு.
அவுதாரி அவுதாரி.
டேய் அஜய் ஐ ஆம் சாரிடா.
அட எடுவட்ட நாயே.
ஏ
டேய் ஐ ஆம் சாரி.
ஏ அடிக்குது குளிரு.
அது சரி அது சரி.
அவுதாரி அவுதாரி உள்ளே பூங்கொடி
ஏய் முல்லை பூங்குடியிலே
டேய் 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 முல்லை பூ
தேடுது. நான் தொட்ட பொம்மும்
அண்ணே
முகரக்கட்டைய பாரு,
மணியண்ணே நம்ப மாட்ட பண்ண ரெண்டு ரன்னி ஒண்ணு தொடும்.
நறுக்க போற
இருந்துல நறுக்க,
பாட்டு உருப்படி ஆகும்.
பண்ணு பண்ணு
ரெண்டுல நீ ஒன்னத்தோட.
போடியா
ஏ அருளண்ணே பாட போய் பாரு.
அண்ணே பண்ணு ஆ பண்ணு பண்ணு.
மைக் செட்டப் பண்ணியா?
ரெண்டு இல்லைன்னா ஒன்னா தொடவாமா ஓம் பொந்துலன்னா வய வைக்க.
டேய் ஐயோ டேய் ஐயோ முன்னது டேய் அப்படி இல்லையா?
தலைவா
அட ஏயா போட்டுக்கிட்டு
ஏய் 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 இரு வரேன், இங்க வாங்க. இந்த பாட்டை உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு இந்த மேடையில சொல்லுங்க.
இத சொல்லி கொடுத்த ஐயோ இளையராஜா வாசிக்கிறாரு.
ஏண்டா?
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
ஏய் ஐயோ
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
தொட்டு பாரு
ஜாதி
பாவடை அவுக்க போறாரு.
டேய் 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 டேய்
ஸ்டார்ட் மியூசிக். கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா மருதமணி கண்டபடி கட்டிப்பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
நாய் போய் நக்கிட்டு நிக்குது. இங்கிட்டு வாப்பா. அம்மா நீ முன்னால விடாத, பின்னால விடு. அங்கிட்டு அங்கிட்டு புழக்கு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
ஏய் சனப்பிரியா
டேய், நானும் சென்னையாவா இருக்கேன் நகரியா. இது யாரோ பார்த்த வேலை. எனது அன்புள்ள விஜி, உனது ஆட்டத்துக்கு நான் அடிமை. இப்படிக்கு அன்புள்ள பண்புள்ள பாசமுள்ள ஏய் வசனம் பா. உனது ஆசை மாமா சங்கர் மாமா. நீங்க நீங்க எங்க இருக்கீங்க?
யார் அது? இந்த பிள்ளையா?
சங்கர் மாமா. ஏய் சங்கர் மாமா, நீங்க எங்க இருக்கீங்க?
குளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜி களவாணி படம் டயலாக் மாதிரி சொல்லவும். அந்த டயலாக் எப்படிடா?
ஏங்க
என்னங்க புதுக்கோட்டை பக்கம் வந்து பாரு.
எனக்கு பதினஞ்சு பேப்பர் இருக்கு. இதை படிக்கக்குள்ளே மூணு மணி ஆயிருமே.
எங்க எல்லாத்தையும் படிங்க பாப்போம்.
சதீஷ் என்ற ஒண்டு பீடி.
என்னது ஒன்று பிடியா? என்னையா இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க?
ஐயோ, சதீஷ் என்ற ஒண்டி சதீஷ் என்ற ஒண்டி பீடி பயல்கடா,
ஒண்டி பீடி இல்லனே ஒட்டு பீடி.
யார் யாது?
எப்படா கல்யாணம் நடக்கும்
நடக்காது, இந்த ஜென்மத்துல நடக்காது.
அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பது ரூபா அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இன்று திருமணம் இன்று திருமணமான குளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜிக்கு டொங்காஸ் பயலுகடா. ஏ அதை போட்டுருக்காங்கம்மா.
எங்க அப்ப இந்த மாப்பிள்ளை நாடகம் பார்க்க வந்திருக்காரா?
எழு
கல்யாணம் பண்ணிட்டு நாடகம் பார்க்க வருவாங்களா? என்னப்பா அப்படி இருக்க நீ?
எழுதிருக்கிறத படிக்கலண்டா.
ஆமா ஆமா.
இல்ல இதெல்லாம் படிக்க மாட்டேன்னு சொல்றேன். எழுதிருக்கிறத படிக்கல, பின்னாடி வந்தாலும் கும்மாங்குத்தா குத்துவோம்ட்டாங்க. படிச்சுட்டேன். கிளர்க்கு மாமா பயலுகடா, கொடூரமா. கரெக்டா இருந்தா புரோட்டா, கரெக்டா இருந்தா புரோட்டா, இல்லைன்னா வரட்டா.
ஐயோ
தலைவா தலை எங்க தலைவா?
ஏழை,
டேய், நானும் இது மாதிரி டைலாக் இன்னைக்கு தான்டா பாக்குறேன்.
கரெக்டா இருந்தா புரோட்டா, இல்லைன்னா வரட்டா, ஐம்பது ரூபா வரட்டா. ஆலத்தூரான்பட்டி கர்சு கதிர் பயல்கடா, ஒரே பொட்டம் ஒரே டொங்காசு நினைப்புதான். டொங்காசு கையடியா அடிச்சுட்டு திரி.
கச்சா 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 கச்சா
ஐயா கஜா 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 கஜா
டேய் டேய்
கச்சா கச்சா
ஒரே டொங்காசு நினைப்புதான். கீரி சித்தப்பா பயலுகடா, கீரி இதுக்கு சித்தப்பா வாடா சொன்ன. அடுத்து என்னது? குத்துராண்டி குத்துராண்டி குண்டு கருப்பன் குத்துராண்டி
தலைவா.
டேய், இந்த டைலாக்கே போதுமோடா நாடகத்துக்கு.
குத்துராண்டி குத்துராண்டி குண்டு கருப்பன் குத்துராண்டி. இப்படிக்கு டொங்காஸ் பாலாஜி.
டேய், இந்த எவன்டா அந்த வெட்டும்? சரி கோச்சுக்கிறாங்க, எங்களை கழட்டி விட்டு போயிட்டாளுங்க. தம்பி நீங்க ஏன் உள்ள வரீங்க?
இவ்வளவு இவ்வளவு அவர்கள் அனைவரும் எனக்கு
படிங்க படிங்க.
டொங்காஸ் பயலுக. வேணா சொல்லவா? குத்துராண்டி குத்துராண்டி.
அடி கஞ்சி கலைய கொண்டு களையெடுக்க போகையிலே
ஆமா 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 ஆமா.
மைக் இங்க இருக்கு. நீங்க பெரிய மைக்கிலே பேச தெரியுவீங்க, இந்த மைக்ல பேசுங்க.
இது மண் இது மண்ட மைக்கில் எனக்கு பேச்சு பழக்கம் இல்லை.
அது கருப்பை.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்தி மேல
அங்கு என்ன தெரிகிறது?
அண்ணே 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 இரு. அவர் ஆசை நம்ம நிறைவேற்றணும். அவர் ஆசையை நிறைவேற்றிடலாமா? எல்லாருக்கும் ஓகேவா? அவர் வந்து என் மேல இடிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஓகேவா? டன்னா ஊத்திக்க மாமா ஒரு
அது சண்டாளி ஒரு பப்புனா கொண்டுட்டு அடி.
ஏ ஏ நீ மட்டும் இடிக்கிற, நான் இடிக்க மாட்டேனா? அது வாங்க, நான் மட்டும் இடிக்க மாட்டேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு ஆளை இருப்பு.
அன்னாரின் இறுதி சடங்கு. தம்பி ஏய் ஏய் நான் இருக்கம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
உன்கிட்ட இடிச்சோம்னா எங்களை தான் வலிச்சு அள்ளணும்.
கொளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜி அன்பு ஆசை மச்சான் I love you டொங்காசு பயலுகடா கொடூரம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா
தச்சு மூடு தில்லடா குஞ்சு கிழிஞ்சிருச்சு.
டேய்
ஏய் பங்காளி, ஆனா ரெண்டு பேரும் படுத்து கிடந்தாலும் தூக்கி விட்டு அடிக்கிறாங்கடா ரெண்டு பேரும்.
அண்ணே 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 அவங்க ரெண்டு பேரும் யாருண்ணே?
ஐயா,
அவங்க யாரு? எனக்கு என்ன வேணும்?
இவங்களும் உனக்கு தங்கச்சி, அவங்களும் உனக்கு அக்கா.
யார் தாண்டா எனக்கு அத்தாச்சி?
உனக்கு அத்தாச்சி எனக்கு
அடியே கம்பக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா.
ஏ கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. ஏய்
அம்மா அம்மா அவர் சிமெண்ட் மூட அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன இருபதுக்கு?
ஆனா மொத்தம் ஒரு பணம் உழுக போகுது ஊர்ல.
எந்திரியா எந்திரிங்களா?
இனிமே அந்த பிள்ளைய தொட்டா
அடிய கம்பக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா.
கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா. ஏய் ஏ மருதமணி தாவுடா தாவு.
உனக்கெல்லாம் அந்த பிள்ளை கேக்குதா? ஏய், உன்னை மண்ணு உடப்பே.
ஏ சகல என்னம்மா அண்ணே சொல்ல ஒரு சொல்லட்டும்டா.
இல்ல நான் சங்கீதம் பேச போறேன். ஏ வாகான அலமரம் அலமரம்.
ஆகானே அலமரோ அலமரோ அம்மா ஆடும்.
தம்பி
டே பப்பிஸ்தானுடா,
டேய், ஏன் முன்னால ஏன்டா ஆடுற?
கூடவே திரியிறிய செவ்வாழ.
பொம்பளைட்ட ஆடுறா.
எனக்கு அவங்க ரெண்டு
என்னடா
எனக்கு அவங்க ரெண்டு பேரும் கரெக்ட் ஆகாத இருக்க தம்பி.
என்ன செய்யறது நம்ம?
கைய தொங்க போட்டு பேச தலைவா.
இல்லப்பா, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேனே,
நீ ஏன்டா அப்படி கத்திக்கிட்டு பேசுற?
ஐயோ கைய கட்டி பிடிக்காத.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
நம்மளுக்குள்ள என்ன மரியாதை?
வேணாம், என்னை கட்டி பிடிக்காது.
சாமிக்கு ஆகாதுப்பா, கையெடுப்பா.
நேத்து ராத்திரி
அங்க ஓட நேத்து ராத்திரினா
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல. மாமா நான் உங்களுக்கு ஆசைப்பட ஆசைப்பட வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மென்னுறீங்களே. அவங்கள கட்டிக்கிட்டா சித்திரைய புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, அது போடாத தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே.
கஜா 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 கிண்ணா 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 கிண்ணா.
என்ன நடக்குது?
புடிச்சோன்னு காய எடுத்து புடுவேன்.
டே தகப்பா, கிண்ணா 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 கிண்ணா.
அடியா அடியா கட்டப்புள்ள குட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள க
ஏய், உன் பொட்டியில ஒரு குடம் தண்ணி ஊத்துவோண்டா, ஒரு குடம் தண்ணி ஊத்துவேன்.
என்ன கோபுற
இல்ல அந்த பிள்ளை அப்படியே இங்க வர பொம்பளை அப்படியே செஞ்சு வச்ச சில மாதிரி இருக்கு பொம்பளை. இப்படி பொம்பளை ஆடி வருதே, நீ என்ன இப்படி இப்படி நிக்கிட்டே போறியா?
இல்லண்ணே சங்கீத அடினே
அண்ணே? இப்படி இப்படின்னா என்னண்ணே?
கூடலூர் குண்டுமல்லி வாச பிடிக்க வந்தவழி வாச கொத்தமல்லி.
ஐ
காணாமே. டேய் அங்கே ஆடுறானா எங்க என்ன குண்டி அடிக்கிறானா?
முதுகுல குத்துறாண்டாவே,
ஆனா எப்படி பீஸ் போட்டுருக்கு நம்ம நாடகத்துக்கு?
பிரியா ஜஸ்ட் மிஸ்.
முண்டைக்கு எட்டல. அதான்
முதுகுல குத்தி விட்டாயா?
அடி கரை குறி பக்கத்திலே.
ஏ சகல, ஏ சகல,
காரைக்குடி திண்டுக்கல் வந்திருக்கா, திண்டுக்கல் பக்கத்துலன்னு பாடுங்க.
சரி சரி
என்ன ப்ரோ
அவன் அவசரத்துக்கு அங்கதான் தெரியும்.
சரி சரி ப்ரோ, கோச்சுக்கிறாய் ப்ரோ. அடி காரைக்குடி பக்கத்திலே. அண்ணே சிமெண்ட் முடிய ஜிம் பண்ணி எடுத்துக்கிறேனே.
ஐயோ
எங்க வாயை கொண்டே வைக்கிற?
திண்டுக்கல் பக்கத்திலே
விதி
நீ திண்டுக்கல் பக்கம்னா அந்த பக்கத்துல
புதுப்பட்டி கிராமத்திலே.
தொட்டு பாரு.
தம்பி, இந்த மாடு காலைக்கு தெரியுது.
அது என்ன பாட்டு?
எல்லாரும் ஐயா, எல்லாரும் ஐயப்பன் கோயில்
மழை பெய்யுது.
மழை பெஞ்சு
மாலை ஓடியா.
ஏய் இரு இரு பாடுங்க.
ஊரெல்லாம் தண்ணி,
ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
மழை பெஞ்சு ஊர்
அட ஏங்கடா நீங்க வேற ஊற ஊற வந்து.
தலைவா
ஏய், காலையில இவங்க பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாங்க, இந்த பிள்ளை கொடுக்குறியாடா?
ஏப்பா இது நீங்க எழுதி கொடுத்தீங்களா இல்ல வேற யாரும் எழுதி கொடுத்தாங்களா? ராகவ்
ஓ,
ராயல் பாய்ஸ் கொடூரமா டி புதுப்பட்டியை சேர்ந்த அவர்கள் எனக்கு அன்பளிப்பு. எனக்கு தானா? யாருக்குடா? எல்லாத்துக்கும் தானா? எல்லாருக்கும் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திய ரொம்ப கம்மியா இருக்கு.
லேடிஸ் தான் கொடுப்பாங்க.
இன்னும் கொஞ்சம்
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அம்மா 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 அம்மா, இவர் பெரிய சங்கீத பேரரசு.
ஜோரா ஜோரா கை தட்டுங்க. எல்லாம் தாளம் போட்டு பாடுறா. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. ஆ வதிய சொன்னா வதிய மாட்டேங்கிறாப்ல.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, நம் மலையாண்டி சாமி.
தண்ணி. அண்ணே மாயாண்டி சாமிக்கு,
அட அட இருடா சொல்லட்டும்டா, இருடா. நீங்க பாடுங்க.
அண்ணே மாயாண்டி சாமிக்கு
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, நம் மலையாண்டி சாமிக்கு கைய தண்டி, தக்க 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 தக்க
தண்ணி.
என்னது கை தண்டி?
அண்ணே மலையாண்டி சாமிக்கு என்னண்ணே
இல்லம்மா, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு கச்ச கச்ச கச்சவன்.
ஆ இல்ல தொட தண்டின்னு என்னமோ சொன்னிப்பா.
அது சங்கீதம், உங்களுக்கு புரியாது. இது வந்து பிரிங் ரோல்.
கொலா காயுது
அது ஏற்கனவே காஞ்சி போய் தானே கிடக்கு போயா.
என்னது? டே மருதமணி நிலாடா, கொலா இல்லடா.
நிலாவா அங்க.